அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பதாவது பாடல். தனி முதல் உமாபதி புரந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இதனுடைய உரை விளக்கம். தனி முதல் அண்ட வடிவுகளோடு அருட்பெரும் ஜோதியாயிருக்கும் கடவுள்தான் உண்மையில் உள்ளவர். அவர் ஒவ்வொரு முழு தன்மையோடுதான் ஒவ்வொரு மிக மிக சிறிய கூறானாலும் பூரண இயல்போடு அகநின்று விளங்கி கொண்டு இருக்கின்றார். ஆகையால் அந்த அகநிலையிலே இருந்து உணரும்போதுதான் இந்த ஒன்றான அகண்டபதி நிலை விளங்கும். இடமும் காலமும் புறநிலையின் தான் வேற்றுமை கொண்டு விளங்குகின்றது. வேறு வேறு இடங்களில் வேறு வேறு காலங்களில் வேறு வேறான கேந்திரங்களாக கொண்டு விளங்கும். ஒவ்வொருவரினுடைய உள்ளகத்தும் அவன் அவனாய் உன்னின்று மெய்யருள் ஞானத்தால் தன்னைத்தானே உணர்ந்த அத்தன்னையே குறிப்பிட்ட ஒருவனாயிருந்து தன்னையே அறிந்து கொள்ளவும் செய்கின்றான். இதனால் அத்தனி முதலே எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ் மனி மனிதரையும் தேவரையும் பிறரையும் மற்ற எப்பொருளையும் பிறவாவும் விளங்கி கொண்டிருக்கின்றது உண்மையாம். இதைத்தான் தனி பெரும் கருணை கடவுளினுடைய உண்மை விளக்க நிலையாகும். இதுவே சிவம் என்னும் ஒரு நிலையும் சிவம் என்னும் தெய்வ கற்பனாபதி உண்மையாகும். உமாபதி அருட்பெரும் பதியே நம் பகர வடிவ ஆன்ம பீடத்தில் தகராச வடிவோடு இகர அருட்பிரணவ சக்தி வண்ணத்தோடு கூடி தீ என ஆகி பதி என விளங்கி கொண்டு உள்ளது உண்மையாகும். தனி தலைமை பெரும் பதி இப்படி நம் பதியாய் பதிநிலையிலே திகழுகின்ற.